கட்சியின் சார்பில் நம்முடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இயக்குனர் ஏழுமலைக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். புதிய இயக்குனர் தமிழ் திரைப்படத்துறைக்கு வந்திருக்காரு. ஒரு புதிய முயற்சியாக வந்திருக்காரு. அதை வழக்கமாக பார்க்குற படம் மாதிரி இல்லாமல் ஒரு மண் சார்ந்த ஒரு படமாகவும் ஒரு இனிமையான ஒரு படமாகவும் இந்த பாடல் காட்சியில் பார்க்கும்போது பழைய பாரதிராஜா சார் கொஞ்சம் பார்க்குற மாதிரி தோணுச்சு எனக்கு இந்த சமயத்தில். இப்போ ஏன்னா திரைப்படம் வேறு மாதிரியான ஒரு ஃபேண்டசியான உலகத்தை நோக்கி போயிட்டு இருக்கும்போது நம் மண் சார்ந்த, மண்ணும் சார்ந்த, வேர் சார்ந்த திரைப்படங்களை கண்டென்ட்டாக கொண்டு வரதுல இப்போ ரொம்ப கம்மியாக இருக்கிற காலகட்டத்தில் மையல்ங்கிற திரைப்படம் அது ஏழுமலை வந்து மிக அழகாக கொண்டு வந்திருக்கார். உண்மையாக வந்து இந்த இந்த கடிதத்தை கொடுக்கும்போது, இது இன்விடேஷன் மாதிரி இதை கொடுக்கும்போது இதுக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க, தமிழில் இருக்கிற எத்தனை காவியங்களை படிச்சு படிச்சிருக்காங்க, குறைஞ்சபட்சம் இதை எழுதுறதுக்காக படிச்சிருக்காங்க இல்லையா? மையல் வந்து எங்கெங்கெல்லாம் வந்திருக்குன்னு படிச்சிருக்கும் போது ஒரு சாதாரண அழைப்பதற்கே அவர் வந்து இவ்வளோ சிரமம் எடுத்திருக்காருன்னா இந்த திரைப்படத்தை நிச்சயமாக மிக சிரமப்பட்டு மிக அழகாக எடுத்திருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு வகையான திரைப்படங்கள் இருக்கு. ஒன்று பணத்தால் மிக பிரம்மாண்டமாக எடுக்கலாம், இன்னொன்று அறிவால் மிக பிரம்மாண்டமாக எடுக்கலாம். இந்த திரைப்படம் அறிவால் மிக பிரம்மாண்டமாக எடுத்த திரைப்படமாக நான் நினைக்கிறேன். பணம் ஒன்றும் பெரிய வேலை செய்யாது திரைப்படங்களில். அந்த பணத்தை எப்படி வந்து படமாக மாற்றுறதுங்கிற அறிவு எந்த இயக்குனருக்கு இருக்கோ அந்த இயக்குனர் அந்த திரைப்படத்தை மிக பிரம்மாண்டமான திரைப்படமாக கொண்டு வருவார். இது முதல் பாராட்டணும்னா இதனுடைய இசையமைப்பாளர் புதுதாக அறிமுகமாக இருக்கிற சௌந்தர்யோட மகன் வந்து அமருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். பாடல் காட்சியில் ஒரு பயமுறுத்துற மாதிரி இருந்தது ரீ ரெக்கார்டிங், அது ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது. ஸோ நிச்சயமாக அமருக்கு வந்து சௌந்தர்யனை தாண்டுவார் அமர், அப்பாவை தாண்டிய மகனாக மிகப்பெரிய இசையமைப்பாளர் வருவார். அது மாதிரி அடுத்தது சொன்னால் ஹீரோயின் வந்து ரொம்ப அழகாக இயல்பாக நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி ஒரு அழகாக பார்த்த உடனே ஈர்க்கிற மாதிரியான ஒரு அழகு இருக்குது. நிச்சயமாக இந்த உங்களுக்கு வந்து நிச்சயம் ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. நீங்கள் இப்போ இருக்கிற மாதிரியே எங்களோட ரொம்ப அன்பாகவும் பணிவாகவும் இருக்கணும்.
நீங்கள் பெரிய ஹீரோயின் நான் ஒன்று என்ன பாம்பேலேருந்து மேக்கப் மேனை கொண்டு வந்துடாதீங்க, அங்கேருந்து காஸ்டியூம் கொண்டு வந்துடாதீங்க. ஏன்னா வழக்கமாக என்ன ஆகுதுன்னா, இவங்களை வந்து எங்கேயோ வந்து தமிழ்நாட்டிலேயோ கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ நாங்கள் தேடி கொண்டு வந்து உங்களுக்கு மேக்கப் போட்டு காஸ்டியூம் போட்டு படம் கொடுத்து நீங்கள் படம் வெற்றி அடைஞ்ச உடனே அடுத்த முறை என்ன பண்ணீங்கன்னா பாம்பேலேருந்து கூட்டு வந்துடுறீங்க. உங்களை வளர்த்து விட்ட ஏணியை வந்து எல்லாருமே பெரும்பாலும் ஒரு நடிகை என்ன பண்ணுறாங்கன்னா, பாம்பேலேருந்து வந்தால் இங்கிலீஷ் பேசுனா உங்களுக்கு வந்து உங்களோட ஸ்டேட்டஸ் உயர்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க, அப்போ எங்களை மறந்துடுறாங்க. அது மாதிரி இல்லாமல் உங்களை வந்து சாதாரணமாக இருக்கிற ஒரு பெண்ணை இல்லை ஒரு ஆணை கொண்டு வந்து இந்த திரைத்துறையில் மிக பிரம்மாண்டமான உலகமே பார்த்து வியக்கிற மாதிரி, இல்லை வந்து சந்தோஷப்படுற மாதிரி, இல்லை ரசிக்கிற மாதிரி, நேசிக்கிற மாதிரி மாற்றக்கூடிய திறமைப்படுத்த டெக்னீஷியன்களாக உங்களுக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவர்களை எப்போதும் நீங்கள் வந்து நினைவில் கொள்ள வேண்டும் என்பதுதான் உங்கள் ஹீரோயினுக்கு வந்து நான் கொடுக்குற வேண்டுகோள். உங்கள் சிரிப்பு உண்மையான அழகாக இருக்குது, நீங்கள் அதே போல் அழகாக இருக்கணும், மனசாலும் அழகாக இருக்கணும் நீங்கள். அடுத்து வந்து நம்மளுடைய
அனைவருக்கும் வணக்கம். ஏன் என்னை கொஞ்சம் முன்னாடி கூப்பிட்டாங்கன்னா, நான் வந்து இன்றைக்கி ஒன்றும் எங்கேயும் போகல. செல்வமணி சார் வேறு ஒரு மீட்டிங்க்கு போகணும் போகணும் அப்படின்னாங்க. பட் இவங்க எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன்னா, எப்படி பன்னெண்டு மணிக்கெல்லாம் பெல் அடிச்சிருவாங்க, போங்க வெளியே போங்க அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜாஸ்தியாக பேசணும் அப்படின்னு அவங்க விருப்பப்பட்டிருக்காங்க. கரெக்டாக நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்ட்டு. எனவே ஆங்கர்லேருந்து ப்ரொடியூசர்லேருந்து கடைக்கோடி டெக்னீஷியன் வரைக்கும் இந்த படத்தில் ஈடுபட்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Producers, she came to my house and I was surprised. ஒரு யூஎஸ்லேருந்து வந்த ஒரு லேடி வந்து இங்கே தமிழ் படம் ப்ரொடியூசர் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நான் பார்த்து ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனேன். அதுக்கப்புறமா அவங்க சொன்னாங்க எப்படி அவங்க இதுக்குள்ளே வந்தாங்கன்ட்டு. த்ரூ ஹீரோ ஹீரோ அவங்க வந்து வேறு பிஸ்னஸ் ஏதோ வே யூஎஸில் ஏதோ பண்ணுறாங்க, அது மூலிமா வந்தாங்கன்னு சொன்னாங்க. எனவே நம்ம cinema உலகத்துக்கு நிறைய தயாரிப்பாளர்கள் தேவை. இந்த மாதிரி நிறைய பேர் வரணும். நம்ம குடும்பத்தை சார்ந்த இயக்குனர் குடும்பத்தை சார்ந்த ஏழுமலைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என் வீட்டுக்கு வந்திருந்தார். படம் ட்ரெய்லர்லேயும் பாட்டு பாட்டுலேயும் வந்து அந்த செல்வமணி சார் சொல்ல மாதிரி இந்த பழைய கிராமத்து வாசனை தெரிஞ்சது, மண் வாசனை அது தெரிஞ்சது. கூடவே மைனாவினுடைய ஒரு போர்ஷனும் தெரிஞ்சது. அது மைனாவில் வந்து ஆக்சுவலாக இந்த படத்தினுடைய ஹீரோ சேது வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணியிருப்பார். அந்த படம் பார்க்கும்போது அவர் மேலே நமக்கு கோபம் வரும் பயங்கரமாக. ஆனால் அந்த எண்டில் வந்து அப்படி ஒரு பாசிட்டிவ் நோட் அவர் மேலே, அவர் மேலே பயங்கர மரியாதை வரும். அப்படி ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார் மைனாவில். அதுக்கப்புறம் உடனே அந்த படம் ரிலீஸ் ஆகி பெரிய சக்ஸஸ் ஆகி ஓடிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டே ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் அவரை மீட் பண்ணேன். மீட் பண்ணும்போது, என்ன சார் அந்த மைனாவோட அப்படியே நிற்கிறீங்க, நிறைய படங்கள் பண்ணணும். இல்லை சார் பண்ணுறேன் சார், ட்ரை பண்ணுறேன் அப்படின்னாரு. அதே வார்த்தை இன்றைக்கி கேட்டேன், ஏன் அந்த மாதிரி நிறைய நடிக்கல நீங்கள், மைனாவில் அப்படியே ஒரு பேர், அந்த படமும் பெரிய ஹிட்டு, உங்களுக்கு நீங்கள் தான் ஆல்மோஸ்ட் செகண்ட் ஹீரோ அந்த படத்தில் அப்படின்னு சொல்லும்போது அவர் பாலிடிக்ஸ் அப்படின்னாரு. ஓ அப்பவே வா அப்படின்ட்டு. எதில் தான் இல்லை பாலிடிக்ஸ். ஓகே, எனிவே அவர் எங்கும் போகாமல் மீண்டும் இங்கே வந்ததற்கு அவருக்கு நல்ல ஒரு கார்பெட், ரெட் கார்பெட் கொடுத்து வரவேற்போம். ஏழுமலை, இன்னும் நிறைய இந்த மாதிரி படங்கள் பண்ணுங்க. மையல் இவ்வளோ மீனிங் இருக்குது, அதெல்லாம் எடுத்துன்னு போய் வீட்டில் போய் உட்காந்து தான் படிக்கணும் தனியாக. இது வந்து அவரே சொல்கிறதா இல்லை விவேகா அவரே தானா? சரி, ஏன்னா விவேகாவுக்கு வந்து அவ்வளோ விஷயங்கள் தெரியும். நம்ம படங்கள் நாற்பத்தஞ்சு படத்தில் எப்படி ஒரு முப்பது படம் எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்ல. அவ்வளோ. அதான் நான் சொன்னேன், தலைமுறை க கடந்து கடந்து இன்னும் இருக்கும் ஒரு சில டெக்னீஷியன்ஸில் வந்து விவேகா வந்து நான் இப்போ குறிப்பிட்டேன். அதை ட்ரெண்டில் இருக்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப ட்ரெண்டில் இருக்காது, அது அதான் ரொம்ப முக்கியம். நம்ம இந்த படத்தில் வந்து அந்த எந்த சாங் எழுதுறீங்கன்னு தெரியல எனக்கு. ரெண்டு பாட்டு இல்லை மூணு பாட்டு க போட்டாங்க. ரெண்டு ரெண்டு பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது அந்த ஓப்பனிங் கேட்சியாக இருந்தது அந்த வார்த்தைகள். ஹீரோ ஹீரோயின் நான் அவங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து ஏம்மா சமந்தாவும் இல்லாமல் நயன்தாராவும் இல்லாமல் அது என்னம்மா சமந்தா நயன்தாரா சம்ரிதா நயன்தாரா நயன் சம்ரிதா தாராவா, அதெல்லாம் எப்படிம்மா வாயில் உழையும். அவங்களோட ஒரிஜினல் பேர் வந்து அஞ்சு அஞ்சு கிருஷ்ணா. அது நல்லா இருக்குல்ல, அது மாதிரி ஒரிஜினல் அந்த படத்தில் அந்த பேரில் தான் மலையாளத்தில் நடிச்சிருக்காங்க. சரி ஓகே, இந்த படம் ட்ரை பண்ணுங்கள். இந்த எப்படி இருக்குது பேர், ஒருவேளை சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா இதே மெயின்டைன் பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகிடும். ஓகே, எனிவே ஆள் வந்து எல்லாம் அழகு அழகுன்னு நிறைய பேர் பின்னாடி ஓடுறாங்க. அழகை விட ஒரு அம்சம் இருக்குது பாருங்கள். அந்த அம்சம் அதாவது க ஒரு நல்ல கலையாக இருக்காப்பா, நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி இருக்காப்பா அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல ஹீரோயின் கிடச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள். Wish you many more many more films, success films.
அப்புறம் எ- எனக்கு வந்து அப்படியே எனக்கு பழைய ஞாபகங்கள் வருது. எனக்கு இந்த பக்கம் வந்து தேனப்பன், இந்த பக்கத்தில் வந்து பக்கத்து வந்து கனல் கண்ணன், இந்த பக்கம் வந்து சௌந்தர்யன். சௌந்தர்யன் பையன் தான் மியூசிக்கு, இன்றைய கதாநாயகன். ஏ ஆகு ஆகு வணக்கம். பேசுகிறேன் உன்னை பற்றி, நீ உட்காந்து. சௌந்தர்யன் அஹ், எப்படி ஃபிக்ஸ் பண்ணோம், கனல் கண்ணன், சே தேனப்பன், இவங்கெல்லாம் வந்து சேரன் பாண்டியன்றது தான் என்னுடைய ரெண்டாவது படம். முதல் படம் வந்து புரியாத புதிர். அதில் தான் வந்து தேனப்பன் வழியில் வழியில் சந்திச்சு குறுக்க ஒருத்தர் வந்தான். அப்போ நான் பைக்கில் போயிட்டு இருப்பேன். ஒருத்தர் டிவிஎஸ் ஃபிஃப்டியில் குறுக்க வந்தார். ஐயோ அப்படின்னு திட்ட போது, ஏய் தேனப்பா இங்கடா இந்த பக்கம் குறுக்க வா." அந்த இடம் கூட நல்லா ஞாபகம் இருக்குது, திருவள்ளுவர் ஸ்ட்ரீட். நான் ஹெட்லாம்ஸ் ரோட்டில் போய் போயிட்டுருக்கேன், அவன் திருவள்ளுவர் ஸ்ட்ரீட்டுக்கு திரும்புகிறான். அப்போ அங்கே வீட்டுக்கு போகிறேன் சார். ஏய் நாலு மணிக்கு வா, இந்த எல்லையம்மன் எல்லையம்மன் கோயில் இருக்குல்ல, அது பக்கத்து பில்டிங்கு, சூ சூப்பர் குட் ஃபிலிம்ஸ், அங்கே வா அப்படின்னா. நாலு மணிக்கு வந்தானே. ஏன்னா அதுக்கு முன்னாடி ராஜா ராஜா தானே நான் அசோசியேட்டாக ஒர்க் பண்ண படத்தில் அவர் வந்து ஒரு ஒன் ஆஃப் the managers. Our our train டிக்கெட்லாம் போடுவார். அப்புறம் அப்போ வந்து ராம்நாராயணன் படத்தில் அவங்க படத்துலலாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஏய் நீ ப்ரொடக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ணியா, இந்த படத்தில் ப்ரொடக்ஷன் மேனேஜர் அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் அந்த வழியில் போகும்போது மீட் பண்ணது அது அதுதான் ஸ்பார்க். அந்த ஸ்பார்க்கில் இருந்து அப்படியே வந்து என்கிட்ட நாற்பது படம் என் மேனேஜராக ஒர்க் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் ஆனார், இன்னைக்கு நடிகர் அவர் ஆகிட்டார். நான் சொன்னேன், மேனேஜர் ஆக்குறது முதல் முதல் நான் பண்ணணும் இல்லையோ, உன்னை நடிகர் ஆக்குறது முதல் முதல் நான் தான் பண்ணேன். ஏன்னா நடிகராக தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியுது. அதில் கடல் கண்ணை பாராட்டுறான், சார் ஒரு ஃபைட்டில் ஒரு ஷாட்டில் அந்த அடிச்சு இப்படி பண்ணணும்னா ஒரு போஸ்ட் கொடுத்து நிற்கிறான் பாருங்க சார், இவனா தேவை சொல்லி எனக்கு ஷாக்காக இருக்கு. ஏன்னா நாங்கெல்லாம் அப்படி க்ளோஸாக எல்லாரும் வந்து ஃப்ரெண்ட்லியாக இருந்தோம். அந்த சேரன் பாண்டியனில் தான் வந்து கனல் கண்ணை முதல் முதல் ஃபைட் மாஸ்டர் ஆக்கினேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி புரியாத புதிர்லேயும் வந்து ஃபைட் ஃபைட் பண்ணுறதுக்கு வந்தாப்புல. ஆனால் அவர் மாஸ்டர் இல்லை, மாஸ்டரோட அசிஸ்டண்ட் அவர். எங்கடா மாஸ்டர்னா, மாஸ்டர் வந்து மனோஜ்குமார் படத்தில் பிஸியாக இருக்கார் சார், நிறைய ஹார்சஸ் அதெல்லாம் வச்சு கண்ட்ரோல் பண்ணி எங்கள் படம் முடியல, அந்த ஷா ஃபைட்டு முடியல, அதனால என்ன அனுப்பிச்சார். சரின்னு வந்தான். அந்த படத்தில் ஃபைட் அசிஸ்டண்டாக வந்தவொடனே சரி அது அவன் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு சரி அப்போல்லாம் வந்து நானே ஷார்ட் வைப்பேன். அப்போல்லாம் மாஸ்டர்கிட்ட மொத்தமாக கொடுத்துட மாட்டோம், சாங் மாஸ்டர், சா டான்ஸ் மாஸ்டர்னால் ஃபுல்லாக அப்படியே கொடுத்துறது, ஃபைட் மாஸ்டர் அதெல்லாம் அப்போ கிடையாது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வந்து அது பேரே மாறி போச்சு. Choreography, dance choreography, fight master, fight கோரியோகிராஃபின்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ அவங்க ஷார்ட் எடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போல்லாம் நான் ஷார்ட் வைக்கும்போது தனித்தனியாக லோ ஆங்கிள், ஹைட் அப்படி இது நிறைய கட் ஷாட்ஸ் எல்லாம் வைக்கும்போது அப்படியே பார்த்துட்டு இருப்பான். ஆனால் நல்லா வைக்கிறீங்க ஷார்ட்டு, கட் ஷாட் அப்படி அப்படின்றதுக்குள்ளே கட் பறக்குதுன்னு, அப்போ தான் ஸ்பீட் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லி ஏதோ பண்ணிதான். அப்புறம் பார்த்தா அவன் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் எல்லாம் ஆல் இந்தியா லாங்குவேஜஸில் பயங்கர பிஸி ஆகிட்டாப்புல. அது ஒரு சந்தோஷம். அதே சேரன் பாண்டியனில் அந்த சேரன் பாண்டியன் உருவாகிறதுக்கு ஒரு ரீசன் இருந்தது. என்னென்னா, நானும் வந்து ஒரு படம் வந்து ஒரு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். காதல், ஏதோ காதல் காதல் காவியமாக நம்ம ஒரு படம் ஒன்று, வேற ஒருத்தர் ரைட்ரு, அவர் மியூசிக்கு எல்லாம். அந்த படம் வந்து வேண்டாம் அப்படிங்கிறார் சௌத்ரி சார். என்ன பெரும்புள்ளின்னு ஒரு படம் எடுத்து பத்து நாள் தான் ஆச்சு ரிலீஸ் ஆகி. இந்த படம் வந்து சரியாக போகல. இந்த கதையிலையும் அதே மாதிரி தான் ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து லவ் லவ் ஃபெயிலியராகவும் இறந்துருவாங்க. ஸோ அதே மாதிரி வருது. அதனால் எனக்கு டவுட்டாக இருக்குது, இந்த கதையை வேண்டான்னு சொல்லி கிட்டத்தட்ட இந்த மூணு மாதம் ரெடி பண்ண ஒரு கதையை வேண்டான்னு சொல்கிறாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படி போகிறேன் அப்படின்னு, வா வேற ஒரு கதை ரெடி பண்ணி உடனே பண்ண முடியுமான்னு. ஏன்னா நாங்கள் ஏப்ரல் ஃபோர்டீன்த் ரிலீஸ் வச்சுருந்தோம். இவர் நம்ம நாங்கள் பேசுகிறது வந்து ஜனவரி டுவெண்ட்டி நைன்த்து அந்த ஆஃபீஸில். இதில் வெளியில் சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டர்னு ஒருத்தர் கதை சொல்கிறது ஒரு நிறைய பேர் இருப்பாங்க. அதில் ஒருத்தர் இருப்பான் ஒரு தாடி வச்சுட்டு, ஈரோடு சவுந்தர்னு, அவனை கூப்பிட்டு கதை கேளு அப்படின்னாரு. சரி கேட்டேன். சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டர்னு ஒரு கதை சொன்னால் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல சார், இது வேறு மாதிரி இப்படி பண்ணணும். எனக்கு என்னமோ அது உள்ள மேட்ரு வந்து புதுசாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. இது நீ ஸ்க்ரீன் ப்ளே வேறு மாதிரி பண்ணலான்னா ஓகே சார். ஏன்னா அதில் வந்து இப்போ சின்ன கவுண்டர்ன்றவர் பாம்பு கடிச்சு மூணாவது வெளியே செத்து போயிடுவார். அந்த தங்கச்சிக்கும் பெரிய அண்ணனுக்கு விஜயகுமார் கேரக்டருக்கும் சித்ரா கேரக்டருக்கும் தான் அவன் கதை சொல்லிட்டு இருந்தான். நான் அப்படியே மாற்றி அந்த தங்கச்சி அது சின்ன கவுண்டர் சாகடிப்பானா, பெரிய கவுண்டர் சின்ன கவுண்டர் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் பிரச்சனை வரணும் சார். அது கடைசியில் இந்த தங்கச்சி அதுக்காக செத்தா நல்லா இருக்கும்னு சொன்னோன்னு அவருக்கு புரிஞ்சு போச்சு. ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி உடனே ரெடி பண்ணுன்ட்டார். ஓகே, ஒன்றும் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல. ஆனால் ஏப்ரல் ஃபோர்டீன்த் ரிலீஸ் பண்ணுவல அப்படின்றாரு. சார் ஜனவரி இருபது முப்பது முப்பத்தொன்று சொல்லி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் ஃபோர்டீன்த்துன்னா என்ன சார், மொத்தமாக எழுபத்தஞ்சு நாள் தான் இருக்குது. ப்ரீ ப்ரொடக்ஷன் இருக்குது, ஷூட்டிங் இருக்குது, போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குது. சரி இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னாரு. மே ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணிடுறேன் சார். ஆ சரி ஓகே. நான் கேட்டது அப்போ தொண்ணூறு நாள் தான். ஏன்னா அப்போல்லாம் தொண்ணூறு நாளில் தான் நாங்கள் படம் பண்ணுறது.
அப்போது டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டிஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக கரெக்டாக வந்து விஜயகுமார் ஒரு இடத்துல அவர் பிஸியாக இருக்கார், இந்த வில்லனா அவரை போடுறோம். இந்த பக்கம் சரத்குமார் அவர் வில்லனா இப்போ கேப்டன் பிரபாகரனா ஃபிக்ஸ் பண்ணுறோம். அவருக்கு அடிபட்டு அவர் படுத்திருக்காரு, இருந்தாலும் ஏற்கனவே அட்வான்ஸ் கொடுத்தாச்சுன்னு அவரை போடுறோம். இப்படி போய்ட்டு மியூசிக் யாரு? அப்போ வந்து சௌந்தர்யன் வந்து இப்போ படம் பண்ண ஒரு ஒரு கம்பெனியாக பாட்டு பாட்டு எழுதுனான். சரி வர சொல்லு அப்படின்னு. இந்த பக்கம் ஸ்க்ரீன் ப்ளே போயிட்டுருக்கு. ஏய் இந்த சீன் இது பண்ணலாம், இது பண்ணலாம், அது எழுதிக்கிட்டே இருந்த ரமேஷ் கண்ணா அவங்கெல்லாம் எப்போ வரும், விவேக்கு விவேக்கெல்லாம் இப்போ வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறதுக்கு தான் வருவார். அது கர்னல் கண்ணங்கிட்ட ஒரு வருஷம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இந்த சைடு வந்து என்ன பா பாட்டு எதுனா சொல்லு அப்படின்னா ஒரு பேட் ஒன்று எடுத்தான். அந்த பேடில் தாளம் போட்டுட்டு காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கு வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா அப்படியே அப்படியே கேட்ச் ஆயிடுச்சு. நான் வேறு புது வசந்தம் முடிச்சுட்டு அடுத்தது புரியாத புதிர் முடிச்சுட்டு இருந்தால் வசந்தம் வந்ததான்னு கேட்குறான். அதில் பேசுகிற மாதிரியே இருக்கு, ஆனால் பாட்டாகவும் இருக்குது, நல்லா இருக்குன்னு எல்லாமே. சின்ன தங்கம் இந்த செல்ல தங்கம் என் கண்ணு கலங்குது, அது ஒரு தாளம் போட்டு பண்ணுவான். அப்புறம் வந்து சம்பா நாத்து சரக்காத்து அப்படின்னு ஒரு ஹீரோயினுக்கு ஒரு பாட்டு. எல்லா பாட்டுமே அவனே எழுதி அவனே பாடி மியூசிக் போட்டு இது பண்ணான். ஒரு எட்டு பாட்டு நான் செலக்ட் பண்ணேன். எட்டு பாட்டு அவன் இப்போ ஒரு பன்னெண்டு பாட்டு பதிமூணு பாட்டை பாடினாப்புல, எட்டு பாட்டு இதில் நல்லா இருக்கிறான்னு சொல்லி டிக் பண்ணிட்டு இது போய் சௌதரி சார் ஊர்லேருந்து வந்தோன்னா அவருக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பக்கம் வேறு வேலை பார்த்துருந்தோம். சௌதரி சார் ஊர்லேருந்து வந்தார். அவனுக்கு பதினாலு பாட்டு பாடும்போது அவர் ஏழு பாட்டு செலக்ட் பண்ணார். நான் செலக்ட் பண்ண எட்டு பாட்டில் அந்த ஏழு பாட்டு இருக்கு. உடனே அந்த ஏழு பாட்டு அப்படியே ரெக்கார்டிங் ஒன் டே ஒன் ஒரு நாளைக்கு ரெண்டு சாங் ரெக்கார்டிங், அது மாதிரி நாலு நாள் ரெக்கார்டிங் பண்ணோம், இது பண்ணோம். அடுத்த படம் உடனே புத்தம்புது பயணம் பெரிய இது. எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த உழைப்பு, அதாவது அந்த உள்ளுக்குள்ளே இருந்து வச்சுக்கிட்டு இருந்தது அந்த சின்ன வயசுலேருந்து தேடி தேடி இருக்க ஏதோ எந்த பாட்டுக்கு என்ன கதை, அதாவது இந்த சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி இல்லாமல் ஒரு காதல் பாட்டு, ஒரு தங்கச்சிக்கு ஒரு ஒரு பாட்டு, ஒரு குழந்தைக்கு ஒரு பாட்டு இப்படின்னு தான் அவன் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தான். நான் அந்த ஏழு பாட்டையும் என் படத்துக்கு அந்த ஸ்க்ரீன் பிளே பண்ணும்போதே இந்த பாட்டுங்கள்லாம் கொண்டு வந்துட்டு அதான் சேரன் பாண்டியன்னு வந்தது. சரி எப்படி எங்கே உருவாச்சு பாருங்க. இன்னைக்கு அவனுடைய மகன் மியூசிக் டைரக்டர். ரொம்ப சந்தோஷமான விஷயம். சௌந்தரியனெல்லாம் இன்னும் பெரிய ஆளாக இருக்க வேண்டியது. அது வந்து அது என்னமோ அது எல்லாருமே அந்த மாதிரி எல்லாருமே எக்கச்சக்கமாக இருக்காங்க. அது மாதிரி விஷயங்கள் இருந்தவங்க எல்லாருமே எல்லாருக்குமே தலையில் எழுது இல்லை ஆண்டவன்.
அதனால் வந்து ஒரு ஸ்டேஜில் அப்படியே நல்ல ஒய்ஃபு எல்லாம் பண்ணான். ஆனால் அவன் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் அப்படின்றது இந்த பையனுக்கு இப்போ அமர்னு பேர் வச்சுருக்கான். ஆனால் அவனுக்கு இன்னொரு மகன் அமரனாவே ஆயிட்டான், உடம்பு சரியில்லாமல். அந்த கஷ்டங்கள் அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நிறைய பார்த்துருக்கான் நிறைய. அதனால் எதுவுமே கஷ்டங்களே பார்க்க மாட்டேன் சௌந்தர்யன். உன்னுடைய பையன் மூலியமாகவும் உன் மூலியமாக உன் பையனுக்கும் உன் பையன் மூலியமாக உனக்கும் ஒரு நல்ல ஒரு எதிர்காலம், இன்னும் பிரகாசமான எதிர்காலம் தான் வாழ்க்கையில் பார்ப்பேன் பார்க்கணும் அப்படின்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஸோ அந்த மகன் என்னுடைய முதல் படம் அந்த அமர். நான் பாட்டு வந்து ரொம்ப அதான் நான் எனக்கு சொல்லிட்டு இருந்தேன் செல்வமணி சார்கிட்ட, உட்காருப்பா ஒன்று நீ உட்காரு உட்காரு போய் உட்காரு, கிட்ட வந்தால் நான் இப்படி பேசுவேன், நான் அடிக்க வர மாதிரியே வராங்க கோட்டை போட்டு. செல்வமணிகிட்ட சொல்லியிருந்தேன், ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு லைவ் ரிதம்ஸ் எல்லாம் சவுண்டு கேட்டு அப்படின்ட்டு. அந்த மாதிரி நல்லா யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஆனால் அதுதான் தேவை இந்த படத்துக்கு. இந்த கிராமத்து படம் அப்படின்னும் போது ரொம்ப மாடர்ன் மியூசிக்கெல்லாம் கொண்டு வந்து போடும்போது அது நீங்கள் ரீ ரெக்கார்டிங்கில் போட்டால் கூட தெரியாது. இந்த பாட்டுன்னும் போது தான் அந்த ஃபீல் கொண்டு வரணும். அதை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். பாடல்கள் மட்டுமல்ல, படமும் வெற்றி அடைந்தால்தான் உனக்கும் வாழ்க்கை நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் இந்த படத்தை சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். இன்னும் யார் விட்டுட்டேன்னா தெரில, நம்ம பேசுகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நம்ம உதயகுமார் சார் இருக்கார், perarasu இருக்கார், அவங்கெல்லாம் பாயிண்ட்ஸ் நிறைய வச்சுருப்பாங்க. சரி, நான்
இந்த உலகத்திலே மயில் இல்லாமல் எதுவுமே கிடையாது. மயில் என்றால் காதல் குறிக்கும், அன்பு குறிக்கும், எல்லாமே. இந்த திரைப்படத்தை ஏற்கனவே நான் பார்த்து விட்டேன். என் நண்பர் தேனப்பன் நானும் என்னுடைய நண்பர்களெல்லாம் சேர்ந்து பார்த்தோம். மிக அற்புதமான ஒரு படம். மனதை படம் முடியும் போது வெளியே வரும்போது மனசு கனத்து தான் வர வேண்டும். அவ்வளோ சிறப்பான ஒரு படம். அந்த படத்தில் நடித்திருக்கும் கதாநாயகன் கதாநாயகிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதுவும் இல்லாமல் இந்த படத்தை இயக்கிய ஏழுமலை அவர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. நான் ரொம்ப நேரம் அன்றைக்கி பேசி அவர்கிட்ட நிறைய கருத்துக்களை கேட்டு பேசிட்டாலும் போனோம். ஏன்னா அந்த படத்தை நான் பார்த்ததால தானே சொல்கிறேன், இந்த மாதிரி படம் ஒரு வெற்றியே அடையும். அதுவும் இல்லாமல் இந்த படத்தில் மியூசிக் டைரக்டர், அது விழாவின் நாயகன் அமர்கீத், அவருடைய முதல் ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கும் நான் போயிருந்தேன். அதில் ரொம்ப பெருமை அடைகிறேன். ஏனென்றால் எனக்கும் சௌந்தர்யனுக்கும் மிகப்பெரிய நட்பு உண்டு. அந்த நட்புக்கு காரணம் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு வந்ததற்கான என்னுடைய மானசீக குருவான என் அன்பு சகோதரர் அண்ணன் ks ravikumar அவர்கள் தான். ஏன்னா ஒரு கரடு முரடான ஒரு வாழ்க்கையில் இருந்தேன். அது அசிஸ்டண்ட் வாழ்க்கை, கரடுன்னு கத்துவேன் கத்துவேன் இதெல்லாம் சொல்லுவார். ஏய் ஏன்டா கத்துறேன், தள்ள அடிச்சிருக்காரு, துண்டை உள்ள வெட்டி வெட்டி அடிச்சிருக்காரு, ஓடி இருக்கேன். இது அப்படிப்பட்டவர் ஒரு வாழ்க்கையை செம்மைப்படுத்தி உருவாக்கி சேரன் பாண்டியன் கொடுத்த திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தி அவருடைய ஒரு அறுபது படம் டைரக்ட் பண்ணிருக்கேன். ஒரு ஐம்பத்தெட்டு படம் நான் தான் ஃபைட் மாஸ்டராக இருந்திருக்கேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு பார்ட்டாக இருக்கிறதுனால. இந்த தமிழ் வந்து மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்கும், ஆனால் எல்லாரும் அஹ், அதுக்கு மன்னிப்பு இப்போவே கேட்குறேன். இந்த டைரக்டர் நம்ம ஏழுமலை சார், ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்குமே இந்த ப்ராஜெக்ட்டுக்கு என்ன அஹ், கூப்பிடுறதுக்கானால, என்ன இந்த பார்ட் ஆக்குறதுனால, என்ன ஆம், நாயகி ஆக்கிறதுனால, இந்த ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் தான் தமிழில் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால எல்லாருக்குமே வணக்கம். Thank you, thank you so much.